என் தங்கப்பிள்ளையே, என்றும் என்றென்றும் உனக்கான அதிர்ஷ்ட செய்தி கொண்டு வருகின்ற இந்த வராகி உனக்கான பேரதிர்ஷ்ட செய்தியோடு இன்று உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று இந்த தாயானவள் நான் உன் முன்னால் வந்து நிற்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களிலும் மிகச் சரியான மாற்றத்தை நான் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். உன் வீட்டைச் சுற்றி இன்று இந்த வாசனை மட்டும் இருக்கும் என்றால் என் குழந்தை, அதன் பிறகு உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். நீ எதிர்பார்த்ததை விடவும் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்க தொடங்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றிகளும் உனக்கு கிடைக்க தொடங்கும். என்ன நடந்தது என்றும் ஏது நடந்தது என்றும் எதையும் நினைத்து கவலைப்படாதே. உனக்கென்று நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக சிந்திக்க தொடங்கு. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை எல்லாம் நீ கவனமாக புரிந்து கொள்ளும் நேரம் அத்தனையுமே இந்த வராகி என்னுடைய அன்பினால் உனக்கு கிடைக்கப் பெற்றதாகவே இருக்கும். நீ வணங்குகின்ற தெய்வங்கள் எப்பொழுதுமே உனக்கு உறுதுணையாக நிற்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. எத்தனையோ முறை எத்தனையோ சூழ்நிலைகள் உனக்கு கொடுத்த பிரச்சனைகளை எல்லாம் நீ சரியாக கடந்து வந்திருக்கிறாய். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இனிமேலும் என் பிள்ளை எந்த இடத்திலும் கலங்கி நிற்காதே. உனக்கு நான் இருக்கும் பொழுது இனி இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையுமே சரியாகவே உனக்கு சொல்லித்தரக்கூடிய நன்மைகளாக மாறும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு நம்பிக்கையை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் எதையுமே யோசித்து வருந்தாதே. உன்னை தேடி வந்தவள் இந்த வராகி. நிச்சயமாக ஏதாவது ஒரு சூழ்நிலையை நான் உனக்கு சரிப்படுத்தி கொடுப்பேன். ஏதாவது ஒரு நிலையில் நீ விரும்பியதை உனக்கு சாதகமாக நான் உருவாக்கி கொடுப்பேன். எல்லை கடந்த சந்தோஷத்தையும் எல்லை கடந்த மகிழ்ச்சியையும் நான் உனக்கே உனக்கென தந்துவிட எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி இந்த நேரம் நான் உன்னோடு நிற்கும் ஒவ்வொரு தருணங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ இனிமேலாவது கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். யாரும் இல்லை, எதுவும் இல்லை, சுற்றி நடப்பதில் எந்த விஷயங்களும் நமக்குரிய புரிதலில் இல்லை என்று நீ யோசித்தது எல்லாம் போதும்.
இனியும் எதையுமே எண்ணி கலங்கி கொண்டிருக்காதே. இனியும் எதையுமே யோசித்து என் பிள்ளை வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே சரியாகவே உனக்கு நடக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சரியாகவே இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் பிள்ளையே, எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ சோதனைகள் உன்னை மீட்டு கொண்டு வரக்கூடிய நிலைமைக்கு வந்திருந்தாலுமே இப்பொழுது இருக்கின்ற எல்லா நேரங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சகட்ட மகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்க வேண்டிய நேரம். இனி என்னாலும் என் பிள்ளை நீ எதையுமே நினைத்து கலங்காதே. என்னாலும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளை பற்றி யோசித்தும் என் குழந்தை நீ வருந்தாதே. முன்னின்று நான் நடத்தும் இந்த நேரம் உனக்கு எல்லா மாற்றங்களும் சரியாக கிடைக்கும். முன்னின்று எதையும் உனக்கு கொடுக்கும் நேரம் சர்வ நிச்சயமாக அத்தனை விஷயங்களும் உனக்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும். என்னாலும் நான் இருக்கும் இந்த நிலை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நிரந்தரமான சூழ்நிலையை உனக்கு சரியாகவே உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் நான் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக உன் மனதிற்குள் புரிவதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எந்த நேரத்திலும் நமக்கு எதுவும் நடக்கலாம். எப்பேற்பட்ட விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் சர்வசாதாரணமாக நடந்துவிட்டு போய்விடலாம். அதனால் எதற்குமே நீ உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலைக்குமே நீ உன்னை தயார்படுத்தி இருக்க வேண்டும். இனி எவ்வளவோ விஷயங்களில் உனக்குள் இருக்கின்ற மன துன்பங்கள் எல்லாமுமே உன்னை விட்டு சென்றிருந்தாலும் இனி உன்னை தேடி வருவதை நீ எப்பொழுதும் தெளிவாக உணர வேண்டிய காலம் இது. இந்த தாயின் அன்பு அவ்வளவு சாதாரணமான அன்பு அல்ல. என் பிள்ளையே, உன்னை கலங்கடித்தாலும் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி உன்னை வேதனைப்படுத்தினாலும் கடைசியில் நிச்சயமாக உனக்கு சரியான ஒரு புரிதலை அது கடைசியில் கொடுக்கும். ஏனென்றால் நீ நன்றாக யோசித்து பார், எத்தனை பிரச்சனைகளை தாண்டி இருக்கிறாய், எத்தனை துன்பங்களை நீ கடந்திருக்கிறாய். அத்தனையிலும் முடிவில் நான் உனக்கு ஏதாவது ஒரு சரியான தீர்வை தானே கொடுத்திருக்கின்றேன். ஏதாவது ஒரு நிலையில் கடைசியில் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி தந்திருக்கத்தானே செய்கின்றேன். அதனால் இதை எந்த நொடியிலுமே என் பிள்ளை நீ மறக்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலுமே என் பிள்ளை இதையெல்லாம் நினைத்து நீ வருந்தக்கூடாது. சுற்றி நடப்பது என்னவென்றும் சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் என்னவென்றும் தெய்வத்திடம் முறையிட்ட பிறகு அது உனக்கு நடக்காமல் போய்விடுமா? சரி, உனக்கு புரியும்படி நான் ஒரு உதாரணத்தை சொல்கின்றேன். உன் மனதிற்கு தெளிவு கொடுக்கும்படி இன்று இந்த விடியலில் என் பிள்ளை ஒன்றுக்கு நடந்த விஷயத்தை சொல்கின்றேன். இந்த விடியலில் என் குழந்தை ஒன்று அதிகாலை நேரம் தன்னுடைய சிறு பிள்ளையினுடைய காதுகளுக்கு ஒரு தோடு வாங்கி வைத்திருந்தது. அந்த பிள்ளையின் வீட்டில் மிகவும் அதிகமான கஷ்டம். சிறுக சிறுக சேமித்து ஒரு தோடு வாங்கி வைத்திருக்கிறார். அந்த தோடு இன்று தன் பிள்ளையின் காதுகளில் அணிவிக்கலாம் என்று அவள் தேடும் பொழுது அது அவளுக்கு கிடைக்கவில்லை. அவளால் அதை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. வைத்த இடத்தில் அது இல்லை. மேலும் மேலும் அவள் தேடத் தொடங்க தொடங்க அவள் மனதிற்குள் ஏற்பட்ட பயம், நாம் சிறுக சிறுக சேமித்தோமே, நமக்கு வயிற்றுக்கு உணவு கூட சரியாக இல்லாமல் நம் பிள்ளைக்கு ஆசைக்காக, நம் பிள்ளையினுடைய அழகிற்காக, நம் குழந்தையினுடைய எதிர்காலத்திற்காக நாம் சேர்த்து வைத்த ஒன்றல்லவா, இன்று இது காணாமல் போய்விட்டதே என்று சொல்லி அவள் அழுத அழுகை. இந்த வராகி என்னுடைய புகைப்படத்திற்கு முன்னால் ஓடி வந்து நின்றாள். என்னை மட்டுமல்ல, பூஜை அறைக்கு சென்று ஒட்டுமொத்த தெய்வத்தையும், குறிப்பாக முதலில் அவளினுடைய குல தெய்வத்தையும் அவள் அழைத்தாள். இதை மட்டும் எனக்கு எப்படியாவது கொடுத்து விடுங்கள், நான் எத்தனை கஷ்டங்களுக்கு நடுவில் இதை நான் சேமித்து வைத்திருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியாத விஷயமா? என்னை இப்படி கலங்கச் செய்யலாமா? தவறு என் மீதுதான், இதை பத்திரப்படுத்தி வைக்காதது என்னுடைய தவறுதான். இனிமேல் இப்படி ஒரு தவறு நடக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். இந்த ஒரு முறை என்னை மன்னித்து எனக்கு அதனை திருப்பி தாருங்கள் என்று தெய்வத்திடம் கேட்டாள். தெய்வத்திடம் கேட்கும் பொழுது அருகில் இருக்கின்றவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இப்படியெல்லாம் சொன்னால் தெய்வம் தந்து விடுமா? நீ தொலைத்ததை போய் தெய்வத்திடம் கேட்டால் தெய்வம் எப்படி அதை கொடுக்கும்? தொலைந்தது தொலைந்ததுதான், அது எப்படி காணாமல் போன இடத்தில் மீண்டும் வந்து முளைக்குமா என்று அவளை கேலியும் கிண்டலும் செய்கிறார்கள். அவளோ முழுமையான நம்பிக்கை கொள்கிறாள். இந்த இடத்தில் நீ கவனிக்க வேண்டிய விஷயம் அவளினுடைய அந்த நம்பிக்கையை பற்றியதுதான். முழுமையாக நம்புகிறாள். எந்த சூழ்நிலையிலும் என் தெய்வம் என்னை கைவிடாது. கண்ணில் கண்ணீர் துளிகள் ஆறாக பெருக்கெடுத்து ஓடினாலும் அவளினுடைய ஆழ் மனதில் ஒரு நம்பிக்கையோடு தான் அவள் தேடுகிறாள், தேடிக்கொண்டே இருக்கிறாள். அப்பொழுது ஒரு சிறிய சிறிய விஷயங்கள் அவளினுடைய மனதிற்கு தட்டுப்படுகிறது. என்ன தெரியுமா? அவளினுடைய மனதிற்குள் தட்டுப்படுகின்ற விஷயமானது, அவள் என்னவெல்லாம் யோசித்து பார்க்கிறாள். நாம் இந்த இடத்தில் வைத்திருந்தோம், இப்பொழுது அந்த இடத்தில் இல்லை. முன்பு ஒரு நாள் அந்த இடத்தில் அவள் வைத்திருக்கும் பொழுது யாராவது இதை தட்டிவிட்டால், இது காணாமல் போய்விட்டால் நாம் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி அவள் பத்திரப்படுத்தினாள். அதை அவளினுடைய வீட்டில் ஒரு அறையில் ஒரு முக்கியமான இடத்திற்குள் அதை ஒளித்து வைத்திருந்தாள். அதை அவளே மறந்து விட்டாள் என்பதுதான் உண்மை. இந்த நேரம் அது காணாமல் போய்விட்டதாக அவள் பதறி அடித்து அதை தேடிக்கொண்டிருந்ததுதான் உண்மை. வைத்த இடம் மறந்து போனது. இப்பொழுது தெய்வத்திற்கு என்ன வேலை? அவளுக்கு அந்த இடத்தை நினைவுபடுத்த வேண்டியதுதானே. இல்லை என்றால் காலம் முழுக்க அவள் அதை கண்டுபிடிக்காமலேயே அழுது கொண்டே இருந்திருப்பாள். இப்படி ஒரு விஷயம் நடந்து விட்டதே என்று சொல்லி அவள் பதறிக்கொண்டே இருந்திருப்பாள். அதனால் இப்படி ஒரு சூழ்நிலைக்கு வழிவகுக்காமல், இப்படி ஒரு நிலைக்கு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்காமல் நான் நின்று அவளுக்கு அந்த இடத்தில் உதவி செய்து அது இருக்கின்ற இடத்தை அவளுக்கு காண்பித்து கொடுத்தேன். அவள் சொன்ன நன்றி அளவில்லாத நன்றி. அவளினுடைய அந்த நம்பிக்கை மட்டும்தான் இதை செய்ய வேண்டும் என்ற ஒரு உணர்வை தெய்வங்களுக்கு கொடுக்கும். அதையும் அரைகுறையாக தரவில்லையே, கிடைக்கவில்லையே, தெய்வம் எங்கே என்று புலம்பிக் கொண்டிருப்பதும், இதுவெல்லாம் நடக்காது என்று சொல்லிக் கொண்டிருப்பதும் கிடைப்பதையும் கிடைக்காமல் செய்துவிடும் என்பதுதான் உண்மை. அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? எந்த ஒரு விஷயத்தையுமே நம்பிக்கையோடு நீ எதிர்பார்த்தால் அது நிச்சயமாக உனக்கு மிக பெரிய விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது உனக்கு கிடைக்க வேண்டிய காலம். இனி அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு வெற்றியை கொடுக்க வேண்டிய நேரம். எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்திருந்தாலும் என் பிள்ளை இனிமேல் எதற்கும் கலங்கி விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனையும் அம்மா சொல்வது போலத்தான். இன்றைய நாளில் நான் சொல்வது போல உன் வீட்டைச் சுற்றி இந்த வாசனை இருக்கும் என்றால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை இனி யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது என்பதுதான் உண்மை. உனக்கு நடக்கவிருக்கின்ற உண்மைகளை இனி யார் நினைத்தாலும் எதுவும் செய்துவிட முடியாது என்பதுதான் உண்மை. உன்னை சுற்றிலும் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்க வேண்டும். அப்படியானால் இந்த புரட்டாசி சனிக்கிழமை இரண்டாவது புரட்டாசி சனிக்கிழமையில் சர்வ நிச்சயமாக நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும். செல்வ வளத்தை உன் வீட்டில் நீ பெருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நேரம் என்னவென்பதனை யோசித்து, உனக்கான தருணம் என்னவென்பதனை சிந்தித்து என் பிள்ளை நீ கலங்காது நிற்கும் பொழுது அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். முழுமையான நேரம், முழுமையான மாற்றங்கள், தெய்வத்தினுடைய அன்பு என்று இவை ஒவ்வொன்றும் உனக்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய காலம். எல்லா சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உனக்கு சரியாகவே கிடைக்கட்டும். நான் சொன்னது போல இன்று உன் வாழ்க்கையில் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் பேரதிசயத்தை நிகழ்த்த வேண்டும். உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு அதிசயம் இதுவரையிலும் நடந்ததாகவே இருக்காது. என் பிள்ளையே, இன்று உன் வீட்டைச் சுற்றி துளசி இலையினுடைய வாசம் அடிக்கும் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வீட்டிற்குள் லக்ஷ்மி தாயானவளும் பெருமாளும் விஷ்ணு பகவானும் வந்து விட்டார்கள் என்று அர்த்தம். என் குழந்தையே, லக்ஷ்மி தாயானவள் உன் இல்லத்திற்குள் வந்து விட்டாள் என்றால் அது போதுமல்லவா? பெருமாளினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைத்து விட்டால் அது போதுமல்லவா? உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருப்பதை விட உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒட்டுமொத்த அதிசயங்களையும் நடத்தி கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். ஒட்டுமொத்த விஷயங்களையும் என்னவென்று சொல்லிக் கொடுக்க போகிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லா நிலையிலும் அம்மா உனக்கு உறுதுணையாக நின்று உனக்கு நன்மைகளை நடத்தி தருவாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வராகி நான் இருந்து உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரிவர நடத்தி கொடுப்பேன் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நடப்பது ஒவ்வொன்றும் நம்முடைய நன்மைக்கும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற வெற்றிகளை நமக்கு என்னவென்று உணர்த்துவதற்கும் தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லா நிலையிலும் நான் உனக்கான நேரத்தை உனக்கே உனக்கென்று உருவாக்கி கொடுக்கும் காலம். இனி அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சி உனக்கு சர்வ நிச்சயமாக கிடைக்கப் போகின்ற நேரம்.
இழந்து விட்டோம் என்று எண்ணி வருந்தாதே. உன் வீட்டில் தெய்வத்தின் நடமாட்டம் இருக்கப் போவதையும் லக்ஷ்மி தாயானவளினுடைய அருளும் பெருமாளினுடைய ஆசிகளும் இந்த இரண்டு பேரும் சேர்ந்து வந்து உன் வீட்டில் வாசம் செய்யும் நேரம் சர்வ நிச்சயமாக நீ விரும்பியதை விடவும் உனக்கு எல்லாமும் சிறப்பாக நடப்பதை நீ என்னவென்று கண்டு கொள்வாய். தயங்காது நின்று உன் வெற்றியை என்றும் உறுதி செய். உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக நான் வருவேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.